ஆசியா மைனர் பகுதியிலும் மேற்காசிய நாடுகளிலும் ஹிட்டைட்டுகளின் நினைவு சின்னங்களும் எழுத்து பலகைகளும் ஏராளமாக கிடைத்திருக்கின்றன. சிரியாவில் உள்ள ஹாமத் என்னும் நகரில்தான் முதன் முதலாவதாக கிமு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டில் ஓர் சாசனம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பல களிமண் சாசனங்கள் அகழ்வாய்விலே கிடைத்திருக்கின்றன. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டிலே தொல்பொருள் நிபுணர்களால் போகாஸ்கோய் என்ற இடத்தில் ஹிட்டைட்டுகளின் தலைநகரமும் தோண்டி எடுக்கப்பட்டது. அதிலே இருந்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பத்திரங்களும் சாசனங்களும் கிடைத்திருக்கின்றன. அந்த ஆதாரங்களின் அடிப்படையிலே மிகப்பெரிய பேரரசை ஹிட்டைட்டுகள் ஆசியா மைனர் பிரதேசத்தில் அமைத்திருந்ததாகவும் தெரிகிறது. அந்த பேரரசு வடக்கே கருங்கடலிலிருந்து தெற்கே மத்திய தரைக்கடல் வரை பரவியிருந்தது. ஆசியா மைனர், சிரியா, பலஸ்தீன், பொனீஷியா ஆகிய நாடுகளின் பகுதிகளை உள்ளடக்கி கிமு இரண்டாயிரம் முதல் கிமு ஆயிரத்தி இருநூறு வரை அவர்களது ஆதிக்கம் உச்சத்திலிருந்தது. இந்த காலகட்டத்தின் இறுதி பகுதியில்தான் ஹிட்டைட்டுகள் எகிப்தை தாக்கி ஓயாது போரிட்டு கொண்டிருந்தார்கள். அதனால் இரண்டு பேரரசுகளுமே நலிவடைந்தன. அவற்றின் சீரழிவிற்கு இந்த போரே காரணமாகவும் இருந்தது. அதை போல கிமு எழுநூற்றி பதினேழாம் ஆண்டளவில் ஹிட்டைட்டுகளின் பேரரசை அசிரியர்கள், லிடியர்கள், பிரிஜியர்கள் ஆகியவர்கள் போர் தொடுத்து வென்றார்கள். அதற்கு பின்பு தங்களுக்குள் பங்கு போட்டும் கொண்டார்கள். ஹிட்டைட்டுகள் எங்கிருந்து வந்தார்கள், எந்த இனத்தைச் சார்ந்தவர்கள் என்பது இன்னும் ஒரு புதிராகவே இருந்து வருகிறது. அவர்கள் இந்தோ ஐரோப்பிய இனத்தைச் சார்ந்தவர்கள் என்று பாஸ்போரஸ், காக்கசஸ் முதலிய பிரதேசங்களின் வழியாக வந்து அவர்கள் ஆசியா மைனரில் குடியேறினார்கள் என்று பொதுவாக நம்பப்படுகிறது. அவர்களில் சிலர் மங்கோலியர்களைப் போல மீன் கண்களையும் வளைந்த மூக்கினையும் கொண்டிருந்தார்கள். துர்க்கிஸ்தானம்தான் அவர்களது ஆதி உறைவிடம் எனவும் நம்பப்படுகிறது. அவர்களது மொழி இந்தோ ஐரோப்பிய மொழி வகையைச் சார்ந்தது என்று ஹெராஸ்னி எனும் அறிஞர் கண்டுபிடித்திருக்கிறார். ஆக ஹிட்டைட்டுகளுடைய நாகரிகத்தின் நிலை என்னவென்பது இன்னும் சரிவர எவரும் கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் எகிப்தியர்கள் அல்லது சுமேரியர்களின் நாகரிகத்தை போன்று அது விளங்கியது என தற்கால வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகிறார்கள். விவசாயத்திலே அவர்கள் சிறந்து விளங்கியதாகவும் தெரிகிறது. அதே சமயம் சுரங்க தொழிலிலும் அவர்கள் நல்ல தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். வெள்ளி, செம்பு, ஈயம் ஆகிய உலோகங்களை அவர்கள் தோண்டி எடுத்து பதம் செய்து அண்டை நாடுகளுக்கு விற்றார்கள். இரும்பை முதன் முதலில் தோண்டி எடுத்து அதை ஆயுதங்கள் செய்வதற்கு பயன்படுத்தியவர்கள் இவர்கள்தான் என்ற கருத்தும் இருக்கிறது. இவர்களிடம் இருந்தே இரும்பின் பயன்பாடு ஏனைய நாட்டினர்கள் அறிந்து கொண்டார்களாம். வெண்கல காலங்களுக்கு பின்பு இரும்பு காலம் தோன்றிய போது பல நாட்கள் இவர்கள் இரும்பின் பயனை ரகசியமாகவே வைத்திருந்தார்கள். அதை போல இரும்பு ஆலயங்களில் செய்யப்பட்ட ஆயுதங்களை கொண்டு எதிரிகளை அவர்கள் எளிதில் முறியடித்தார்கள். பிற்காலத்திலே அசிரியர்கள் இந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டு இரும்பினால் ஆக்கப்பட்ட கருவிகளை கொண்டு தம் எதிரிகளை தோற்கடித்தார்கள். ஹிட்டைட்டுகளுடைய சட்டங்களை பொறுத்தவரையிலே பொதுவாக ஹமுராபியின் சட்டங்களை ஒத்தே இருந்தது. ஆனால் சுமேரியர்களின் சட்டங்களை விட கொடுமையில் பார்த்தால் குறைந்த அளவே இருந்தது. எட்டு பெருங்குற்றங்களுக்கு மட்டுமே மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மாயம், பில்லிசூனியம், திருட்டு ஆகியவற்றில் ஈடுபட்டோருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் கொலை செய்தவர்களிடம் இருந்து வெறும் அபதாரத்தொகை மட்டுமே வசூலிக்கப்பட்டது. அதை போல அசிரியர்களைப் போல மக்களை உயிரோடு எரிப்பது, தோலுரிப்பது போன்ற கடுமையான தண்டனைகள் இவர்களுடைய சட்டங்களில் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை கிடைத்திருக்கக்கூடிய களிமண் சாசனங்களிலிருந்து ஹிட்டைட்டுகளுடைய சமுதாயத்தை பற்றி ஓரளவு அறிய முடிகிறது. மக்கள் நல்ல நாகரிகத்திலே திளைத்திருந்திருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் அவர்களது வாழ்க்கையை பெரிதும் கட்டுப்படுத்தி இருக்கிறது. அரசனே நிலங்கள் யாவற்றிற்கும் உரிமையாளன் என கருதப்பட்டிருக்கிறான். அரசனுக்கு இராணுவ சேவை செய்தவர்களுக்கு மட்டுமே நிலங்கள் மானியமாகவும் அளிக்கப்பட்டன. அரசாங்கத்தின் விருப்பத்திற்கு ஏற்பவே உழவர்கள் பயிரிட வேண்டும். இல்லையென்றால் அரசாங்கம் அவர்களது விளைபொருட்களை பறிமுதல் செய்துவிடும். அதை போல இன்றியமையாத பண்டங்களுடைய விலைகள் நிர்ணயிக்கப்பட்டிருந்தன. அவ்வாறேதான் கூலிகளும் கட்டணங்களும் வரையறுக்கப்பட்டிருந்தன. ஆண்களின் கூலி பெண்களின் கூலியை விட சற்று குறைவாகவே தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதே சமயம் ஹிட்டைட்டுகளின் கலை அவ்வளவாக வளரவில்லை என்பதும் சிற்பம், கட்டடக்கலை ஆகியவற்றில் மட்டுமே ஓரளவுக்கு முன்னேறியிருந்தார்கள் என்றும் தெரிகிறது. ஆக ஹிட்டைட்டுகள் மெசபடோமிய நாகரிகத்தின் தூதுவர்களாகவும் விளங்கினார்கள். அவற்றின் சிறந்த கூறுபாடுகளை பல இடங்களிலும், குறிப்பாக மேற்காசிய நாடுகளுக்கும் மெசபடோமிய நாடுகளுக்கும் இடைப்பட்ட பிரதேசங்களிலே பரப்பினார்கள். கானனைட்டுகள், ஐக்சோசுகள், கிரீட்டன்கள் ஆகியோர் இவர்களிடமிருந்தே நாகரிக கூறுபாடுகளை தெரிந்து கொண்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.